அறச்செல்வி மணிமேகலை, காப்பியத்தின் அறச்செல்வி மணிமேகலை, ஆரூரின் அறச்செல்வி புத்தமணி, அரூரின் அறச்செல்வி புத்தமணி, உன் தொண்டோ தனி. மக்கள் வாழ்வுரிமைக்கு கவலையில்லை இனி. உன் திருப்பாவைக்கு என் செந்தமிழ் வணக்கம், உன் திருப்பணிக்கு என் செந்தமிழ் வணக்கம். வரவேற்புரை வழங்கிய செயலரே, வாழ்த்துரை வழங்கிய பெரியோரே, ஆன்றோரே, சான்றோரே, ஆங்காங்கே நின்றும் சென்றும் உட்கார்ந்து தமிழ் கேட்போரே, எங்கள் கவிகள் கேட்டு, எங்கள் கவிகள் கேட்டு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்தோரே, உங்கள் கைகள் தட்டட்டும், உங்கள் கைகள் தட்டட்டும், இந்த அரங்கமே அதிரட்டும். அந்த வள்ளுவனும் வானிறங்கி வந்து வாழ்த்தட்டும். உங்கள் கைகள் தட்டட்டும், இந்த அரங்கம் அதிரட்டும், அந்த வள்ளுவனும் வானிறங்கி வந்து வாழ்த்தட்டும். காரையை அழைத்து வந்த கீரையே, காரையை அழைத்து வந்த கீரையே, கவியரங்க தலைமையேற்று காரையை அழைத்து வந்த கீரையே, உன் பாக்கள் எழுப்பும் இந்த பாறையே, உன் பாக்கள் எழுப்பும் இந்த பாறையே, உனக்கு என் வணக்கம், நம் நட்பில் இல்லை சுணக்கம். உனக்கு என் வணக்கம், நம் நட்பில் இல்லை சுணக்கம். பூக்கள், பூக்கள் கவியரங்கம். என்னுடைய தலைமை கவிதையோடு என்னுடைய கவியரங்கத்தை தொடங்குகின்றேன். ஒற்றை எழுத்துக்குள் உலகே வசம், ஒற்றை எழுத்துக்குள் உலகே வசம். பூவின் வாசம் அது தரும் பரவசம், பூவின் வாசம் அது தரும் பரவசம். ஒளிந்திருக்கும் ஓராயிரம் மகிழ்ச்சி, பள்ளியறை முதல் கல்லறை வரை அதன் ஆட்சி, பள்ளியறை முதல் கல்லறை வரை அதன் ஆட்சி, மனிதனே அதற்கு சாட்சி. பூக்கள் மண்ணில் விளைத்த, பூக்கள் மண்ணில் முளைத்த விண்மீன்கள், வானுக்கு நிறமேற்றிய போது சிந்திய வண்ண சிதறல்கள். பூக்கள் மண்ணில் முளைத்த விண்மீன்கள், வானுக்கு நிறமேற்றிய போது சிந்திய வண்ண சிதறல்கள். சிறகடிக்கும் எண்ணங்கள், சிரிக்கும் பூக்கள், சிரிக்கும் பூக்கள், அது சிந்து கவி பாட வைக்கும், திகட்டாத தேன் வடிக்கும். வாழ்வின் தொடக்கம் உலகை இயக்கும். பூக்கள் வாழ்வின் தொடக்கம், அது உலகை இயக்கும். பூக்கள் என்ன சொல்லும்? பூக்கள் என்ன சொல்லும்? ஓர் ஆயிரம் கதை சொல்லும். அதன் காம்படித்து கழுத்தை முறித்த கதை சொல்லும். காலால் மிதித்து காயப்படுத்தியதை சொல்லும். என் அனுமதியின்றி, பூவின் அனுமதியின்றி என் விழா எலும்புடைத்தது வண்டு, அது வன்புணர்வின் உச்சம். அன்றே மலர்ந்து அன்றே முடியும் என் வாழ்வு, அதில் அகிலமே மணக்கும். சற்றும்.